சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
சீர்காழியில் புதிய தாலுகா அலுவலகம் கட்டாததை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய புதிய தாலுகா அலுவலக கட்டிடம் கட்டக்கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் நீதிசோழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சீர்காழியில் அனைத்து அடிப்படை வசதியுடன் கூடிய நிரந்தர அரசு கட்டிடம் விரைவில் கட்ட வேண்டும், தற்போது செயல்படும் தாலுகா அலுவலக கட்டிடத்தில் குடிநீர், கழிப்பிட வசதி, வாகன நிறுத்துமிடம், மின்சார வசதி உள்ளிட்டவைகளை ஏற்படுத்தி தர வேண்டும், அலுவலகம் சுற்றிலும் உள்ள செடி கொடிகளை அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.